இன்று தமிழகத்தில் உண்மையை உறக்க எடுத்துச் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி முற்றிலுமாக தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் எங்கள் குரல் உறக்க சொல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை இங்கே இருக்கிறது தமிழக குழந்தைகளை முன்னேற்ற விடாமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் செல்வந்தர் வீட்டு குழந்தைகள் ஏற்றமடைந்து கொண்டே போக வேண்டும் ஏழை குழந்தைகள் ஏமாற்றம் அடைந்து கொண்டே போக வேண்டும் என்ற ஒரு கொடூரமான மனதை தமிழக அரசு கொண்டிருக்கிறது அதே தான் இந்த தொகுதி வரையறை என்பது இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை எந்தவித சட்டமும் அதற்காக விதிக்கப்படலை ஆனா அதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்தவங்கெல்லாம் யார் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருப்பவர்கள் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கின்ற சிவகுமார் தமிழகத்தை மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பின்னராய் விஜயன் அவர்கள் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருப்பவர்களை கூட்டிக் கொண்டு கூட்டம் போட்டு தமிழக மக்களுக்காக பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள் ஏமாற்று வேலை இதை நாங்கள் மக்களிடம் எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் கூட்டங்கள் நடத்துகிறோம் இல்ல இது ரொம்ப தவறு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கவே கூடாதுன்னா நீங்க பல மாநிலங்களில் தொகைக்கு அதிகமா மக்கள் தொகை அதிகமாக இருக்குது ஆனால் எண்ணிக்கை குறைவாக இருக்குது நம்ம மாநிலத்தில் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எண்ணிக்கை குறையாதுன்னு சொல்லிட்டாங்க இன்னும் சொல்ல போனால் இன்னும் பத்து தொகுதிகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நான் கேட்குறேன் மக்களுக்காகத்தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்காக அல்ல ஆக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே அவர்கள் சரியாக தனது உரிமையை மக்களுக்காக பயன்படுத்த மறுக்கிறார்கள் ஆக அவர்கள் மக்களுக்காக அவர்கள் உரிமையை பயன்படுத்த வைப்பதற்காகத்தான் இந்த மறுவரை என்பது அது எப்படி இருந்தாலும் தமிழகம் பாதிக்கப்படாதுன்னு சொல்லியாச்சுல அதுக்கப்புறம் பாதிக்கப்படாதுன்னு சொன்னால் சொல் படும் படுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமும் நடத்துகிறீர்கள் என்றால் தமிழகத்தில் மறுபடியும் கொலை கொள்ளை அதிகமாக இருக்கிறது அங்கே திருநெல்வேலியில் கொலையுண்ட நபரின் மகன் நின்று என்னை கொலை செய்ய போகிறார்கள்னு வீடியோ போடுறாரு வீடியோவில் மக்கள் தங்களது பரிதவிப்பை சொல்லிவிட்டு கொலை உள்ளு கொலை கொலையாகின்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது முதல்வர் தினம் ஒரு வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார் சேர்க்கும் கூட்டம் அல்ல தமிழகத்தை வஞ்சிக்கின்ற அனைவரையும் கூட்டி இவர்கள் கூட்டம் கூட்டி இருக்கிறார்கள் முல்லை பெரியாறு பிரச்சனையை தீர்க்கட்டும் காவிரி பிரச்சனையை தீர்க்கட்டும் இன்னைக்கு தமிழக விவசாயிகள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கின்ற பிரச்சனையை விட்டுவிட்டு இல்லாத இல்லாத பிரச்சனைங்க கேட்குறீங்க இல்லை இல்லை இன்னைக்கு இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் இருக்கின்ற காவிரி பிரச்சனையை ஏன் தீர்க்க மறுக்கிறீர்கள் அதுக்கு சிவகுமார் அவர்கள்ட்ட தான் கேட்டிங்களா இருக்கின்ற பெரியார் பிரச்சனைக்கு நீங்கள் முல்லை நீங்கள் பின்னராய் விஜயன் கிட்டே தான் கேட்டிங்களா ஆக அதே மாதிரி சிவகுமார் அவர்கள் பேசும்போது இங்கே சொல்லிட்டு போகிறாரு அண்ணாமலை அவர்கள் தங் கட்சிக்கு சாதகமாக இருக்கிறார் மாநிலத்திற்கு சாதகமாக இல்லைன்னு நாங்கள் மாநிலத்திற்கு சாதகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் எல்லாரும் ஒரு வகையில் இருந்தாலும் தமிழக மக்கள் ஏமாற்றப்பட்டுவிடக்கூடாது என்ற பரிதவிப்பில் நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம் நாங்களும் உங்களை மாதிரி பேசிட்டு விளம்பரம் தேடி கொண்டு போவதற்கு நிறைய நேரம் ஆகாது எங்களுக்கு ஆனால் நாங்கள் உங்களை மாதிரி இல்லாமல் மாநில மக்களோடு நின்று கொண்டு இருக்கிறோம் அதற்காக தான் நாங்கள் பேசுகிறோம் ஒரே ஒரு ஆட்டை குறிப்பாக இது ரொம்ப வரும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது இவங்க பாட்டிலுக்கு கமிஷன் வாங்குறவங்கெல்லாம் இப்படி பேசுனா அதுக்கப்புறம் நேர்மையாக அரசியல் செய்கிறவங்க எப்படி பேச முடியும் இன்றைக்கி திடீர்னு டெல்லிக்கு ஏன் போனார் இன்றைக்கி தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்க ஆனால் அவங்களுக்கு விவாதிக்கிறதுக்கு ஹைகோர்ட்டில் பேசுகிறதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் பேசுகிறதுக்கு வடநாட்டவர் தான் ஒருத்தர் தேவை இவங்களுக்கு இன்றைக்கி தன்மானத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறாங்க ஒரு படம் எல்லா இணையதளத்திலும் வந்துட்டு கொண்டு இருக்கிறது ஒருவரை பார்த்த உடனே திராவிட முன்னேற்ற கழக எம்பிங்களாம் படால்னு எந்திரிச்சாங்களாம் பிரதமரை பார்த்து அல்ல முதல்வரை பார்த்து அல்ல பார்த்து மத்திய அரசட்டை வஞ்சிக்கிறது மத்திய அமைச்சர் தயாரானு சேகர்பாபு கேட்டு சேகர்பாபு கேட்கட்டும் வாதம் செய்கிறதுக்கெலாம் தயாராக தான் இருப்பாங்க அவங்களுக்கு ஒன்று நான் இன்றைக்கி கூட பார்த்தேன் எல்லா போயும் ஒரு பெரிய ஆங்கில பத்திரிகையில் தமிழக நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார் ஒம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வைத்துவிட்டு ஆனால் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் இன்று இந்திய பொருளாதாரம் உலகிலேயே மூன்றாவது பொருளாதாரமாக பீறு நடை போட்டு இருக்கிறது இன்னைக்கு உலக நாடுகள் இந்தியாவின் பொருளாதாரத்தை பார்த்து வியந்து கொண்டு இருக்கிறார்கள் பாபு சொல்கிற அளவுக்குலாம் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் மேடம் இல்லை அவங்களின் அறிவு ஆற்றல் இன்று மூன்றாவது முறை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்ல இந்தியாவிலேயே தொடர்ந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒரு பெண் என்ற பெருமையார் பெற்றிருக்கிறார்கள் கனிமொழி சொல்றாங்க நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை ஏலனம் செய்கிறார்களாம் நீங்க தான் ஏளனம் செய்கிறீங்க நான் கேட்கிறேன் இதே கனிமொழி அக்காட்டை கேட்கிறேன் மதுவிலக்கு கொண்டு வருவோன்னு சொன்னீங்கல்ல தமிழ்நாட்டில் அதிக விதவைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க அப்ப நீங்க ஏமாற்றுவாங்க அதை குறைத்து கொண்டிருந்த மக்கள் ஏளனமாக நீங்க மக்களை நினைக்கிறீர்களா நம்ம சொல்றதா சொல்லுவோம் அவங்க கேட்டுக்குவாங்க ஓட்டு போடுவாங்க செய்யலாம் வேண்டியதில்லை அப்படின்னு யார் ஏளனமாக மக்களை நினைக்கிறார்கள் நீங்கள் தான் மக்களை ஏளனமாக நினைக்கிறீங்க ஆனால் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பெண்மணி அங்கே நம்ம பாராளுமன்றத்தில் நமது நிதிநிலை அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள் பிரதமர் எழுந்து வந்து கையை கொடுக்கிறார் எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்கள் பெண்ணினத்திற்கு என்பதை நீங்கள் புரிந்து வேண்டும் நீங்கள் தான் கனிமொழி அவர்கள் தான் ஏளனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் தமிழக மக்களை ஏளனம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் நாங்கள் எங்கள் வீட்டு முன்னால் எங்கள் கருப்பு கொடி காட்டிட்டு நின்னோம் நாங்கள் மக்களுக்காக நின்னோம் இதே மாதிரி அண்ணன் ஸ்டாலின் கருப்பு கொடி காட்டிட்டு நின்னாரு எதுக்கு நாங்கள் வந்து மதுவிலக்கை கொண்டு வருவோம் டாஸ்மாக படிப்படியாக குறைப்போம் எங்கே குறைச்சிங்க அப்போ நீங்கள் தான் தமிழக மக்களை ஏளனமாக நினைக்கிறீர்கள் சொல்றதெல்லாம் சொல்லட்டும் அவங்க தலையாட்டிட்டு ஓட்டு போடுவாங்க அவங்களை ஏமாத்தலாம் நீங்கள் தான் ஏளனமாக நினைக்கிறீர்கள் ஆனால் நாங்கள் தமிழக மக்களை மதிக்கிறோம் அதனால்தான் சாமானிய மக்களின் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது கூடாது என்று எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் மக்களோடு நாங்கள் நிற்கிறோம்